Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Economic offences, பொருளாதார சம்பந்தப்பட்ட குற்றங்கள் வந்து இந்த எக்கனாமிக்ஸ் அஃபென்சஸ் டிபார்ட்மெண்ட் வந்து விசாரணை செய்வாங்க. இப்போ இந்த எக்கனாமிக் அஃபென்சஸ்க்குள்ள நிறைய வித கேசஸ் வரும். அதோட லிமிட்டேஷன்ஸ் வந்து அமௌண்ட் வந்து அதிகமாகும் போது இப்போ நிறைய வந்து டிஜிட்டல் துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ரொக்யூர்மெண்ட் வந்து நடக்கும். அதாவது ஒரு ஷேர்டு சர்வீஸ். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு க்ளவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஸ்டோரேஜ் வந்து ஷேர்டாக எல்லாருக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ இது இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறதுல ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கு. அந்த பர்டிகுலர் அஃபென்ஸில் தான் இந்த எக்கனாமிக்ஸ் அஃபென்ஸ் டிவிஷன் வந்து ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸை குவாஷ் பண்ண சொல்லி அவங்களுடைய கம்பெனி சைட்லேருந்து கேஸை வந்து அப்பீல் போகிறாங்க. ஸோ அந்த கேஸில் என்னெல்லாம் நடந்தது, இந்த எக்கனாமிக்ஸ் அஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, நீதிமன்றத்தில் அதுக்கு என்ன சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் டிஜிட்டல் துறையில் வந்து இந்த மாதிரியும் வந்து நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு, இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கேஸோட இன்ட்ரொடக்ஷன். ஸோ கேஸ் வந்து the alarming rise in economic offences and their impact on public confidence and the economic. So பொதுவாக இந்த எக்கனாமிக் அஃபென்ஸ் வழக்கு ஒரு பப்ளிக் கான்ஃபிடென்ஸ் இல்லாத போது, அன்ட்ரஸ்ட் ஆகும்போது, அண்ட் then ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதோட அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த பர்டிகுலர் கேஸை வந்து எடுப்பாங்க. ஸோ அப்போது வந்து இந்த பர்டிகுலர் கேஸு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக வரும்போது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த கேஸ் இன்வால்மெண்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த FIR against Venov Infotech Private Limited and their associated entities against police department of this economic offence.
இந்த பர்டிகுலர் கேஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, இந்த பிட்டிஷனர், ஸோ அவங்களுடைய கம்பெனி நேம் அண்ட் then அவங்களோட ஜாயின் பண்ண என்டிட்டிஸோட நேம். த ரெஸ்பாண்டன்ட் வந்து ஸ்டேட் அத்தாரிட்டி. Because இந்த state authority economic division wing வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணுறதுனால ஸ்டேட் அத்தாரிட்டி ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்காங்க. ஏன் இவங்க பெட்டிஷனராக இருக்காங்கன்னா, அந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி கொண்டு வராங்க. ஸோ அதனால் அவங்க பெட்டிஷனராக இருக்காங்க. இந்த கேஸோட பேக்ரவுண்ட், ஸோ எஃப்ஐஆர் நவம்பர் 24, 2024 அன்னைக்கு கேஸ் வந்து ஃபைல் ஆகுது. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் செக்டார் நொய்டாவில். இந்த முக்கியமான அலிகேஷன், இங்கே என்ன நடந்த அலிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் வந்து ஒரு அவேர்னஸ். இவங்க வந்து ஒரு fraudulent sale and lease back cloud storage scheme, promised investors guaranteed monthly returns, cloud storage capacity sold exceeded actual resources. இவங்க வந்து கிட்டத்தட்ட 500க்கும் மேலே உள்ள ஒரு டிபி ஸ்டோரேஜ் அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த பர்டிகுலர் ஸ்டோரேஜை வந்து, இது வந்து ஒரு ஷேர்டு ஸ்டோரேஜ், ஒரு பர்டிகுலர் சர்வர்ஸ் இவங்க கிட்ட இருக்கும் க்ளவுடில். அந்த பர்டிகுலர் சர்வரை ஷேர்டாக நிறைய கம்பெனிக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்க அவங்களோட டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ணிப்பாங்க. இதில் இருக்க ஸ்டோரேஜ் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி ஐசோலேஷனாக இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்களுடைய டெக்னாலஜியில் அவங்க கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் அண்ட் then வந்து பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, அவங்க கிட்ட இருக்க கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி, பட் அவங்க சேல் பண்ணது அதிகமான கெப்பாசிட்டி. எக்ஸாம்பிள், கிட்டத்தட்ட 553 டிபி அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு சோல்ட் அவுட் பண்ணுறாங்க. பட் அவங்க கிட்ட ஆக்சுவலாக ரன் ஆகிருக்கிறது அரௌண்ட் 2 டிபி தான் இன் யூசேஜில் இருக்குது. பட் இந்த அமௌண்ட், அதிகமான அமௌண்ட் மக்கள்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட இருக்க ஸ்டோரேஜ் லிமிட்டை விட எக்ஸஸாக வந்து சேல் பண்ணியிருக்காங்க. பட் இது எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்கன்னா, கண்டிப்பாக நிறைய பேர் ஸ்டோர் பண்ணும்போது ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் நிறைய கம்பெனிஸ் அவங்கக்கிட்ட வாங்கியிருப்பாங்க. அப்போ ஸ்லோனஸ் ஆகும், ஒரு சில நேரத்தில் கெப்பாசிட்டி எக்ஸிட் ஆகும். அந்த சமயங்களில் அவங்களுக்கு ஏற்பட்ட புகார்கள் பேரில், ஸோ நம்பர் ஆஃப் கம்ப்ளைண்ட் அதிகமானதுக்கப்புறம் எக்கனாமிக் விங்ஸ் கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். ஸோ அதன் பேஸ் பண்ணி இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. So at last investigation find அவுட்டில் இந்த மாதிரி ஒரு மேட்டர் நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. இப்போது நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வரும்போது, ஸோ நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சீரியஸாக பார்க்குறாங்க. Because nowadays வந்து இன்னைக்கு இந்த பர்டிகுலர் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வந்து அதிகமாக க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அப்போது அந்த ஒரு ஃபார்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாதுன்றதுனால இப்படி ஒரு ஸ்கேம் வந்து இனிஷியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்கேமை வந்து இன்னும் ப்ரீஃபாக கொண்டு போகணும், இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லி தான் இந்த வழக்கை வந்து அலகாபாத் ஹைகோர்ட் டிபார்ட்மெண்ட் இதை தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. So the court observation described as a public threat, இது வந்து ஒரு பப்ளிக் த்ரெட்டாக பார்க்க வேண்டும். இதனால் ஏற்பட்ட இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா erosion of public trust and then effects on economic stability. So judiciary directive, need for rigorous and meticulous investigation, emphasis on protecting public interest and economic integrity. ஒரு பப்ளிக் வந்து ஒரு நபரை ட்ரஸ்ட் பண்ணி எந்த ஒரு ப்ராடக்ட், not only இந்த கேஸில் இருக்க இந்த க்ளவுட், எந்த ஒரு ப்ராடக்ட், இன்ஃபேக்ட் வந்து ஒரு லேண்டை வந்து நீங்கள் வாங்குறீங்க, அந்த லேண்டு வந்து மல்டிபிள் பர்சனுக்கு வந்து ஒரே லேண்டை வந்து நிறைய பேருக்கு விற்றுருப்பாங்க. ப்ராஜெக்ட் கைக்கே வராமல் இருக்கும், அதை வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மேட்டர்ஸில் வந்து பப்ளிக்கை ஏமாற்றி அவங்க ட்ரஸ்ட்டை வந்து எரோஷன் பண்ணுறது மூலியமாக இந்த பர்டிகுலர் எக்கனாமிக் விங் அந்த பர்டிகுலர் கேஸை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதுதான் வந்து இந்த கேஸில் வந்து இந்த ரிக்ரஸாக இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து டெக்னிக்கல் ஹேண்டிலிங் கேஸாக இருந்தாலும் அதில் உள்ள இம்பேக்ட் பேக் எண்ட் வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதை டெக்னிக்கல் டீமை வைத்து ஆராய்ந்து அதன்படி இந்த பர்டிகுலர் டீட்டெயில் ரிப்போர்ட் தரணும்னு சொல்லி கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இதோட இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த இம்ப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, so law enforcement, enhanced focus on investigation method, need for collaboration with financial expert, and public makers strengthening regular framework, ensuring transparency in investment scheme. ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் அஃபென்ஸ்லையும் இனி வர காலங்களில் அந்த டிஜிட்டல் துறைக்கு என்ன மாதிரி பண்ணணுன்ற ஒரு இம்பார்ட்டன்ட் ஹைலைட்ஸ் இந்த கேஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு பாலிசி மேக்கருக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது என்ன ஃப்ரேம் ஒர்க் வந்து அவங்க டிசைன் பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்டோரேஜ் வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன ஃப்ரேம் ஒர்க், என்ன அப்ரூவல்லாம் வந்து வாங்கியிருக்கணும். ஸோ அதற்கான டீட்டெயில் தான் இந்த regulatory framework. Investors, so many investors வந்து இந்த மாதிரி பை பண்ணும்போது அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸாக இதில் இருக்க மேட்டர்ஸை வந்து டியூ டெலிஜென்ஸ் பண்ணி, ஸோ அதில் இருக்க கம்ப்ளீட் ஃப்ரேம் ஒர்க், அந்த அவங்களுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே ஆடிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸை வந்து பண்ணணுன்றது தான் இதோட implication. So at last the economic offence conclusion வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய பப்ளிக் த்ரெட்டாக மல்டிபிள் இதே மாதிரி வேறு கம்பெனிஸ் கூட இருக்கலாம் மேபி. ஸோ அதனால் வந்து இது ஒரு இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயத்தை வந்து இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ப்ரிவென்டிவ் மெஷர் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, so law enforcement agency, policy maker, and then the cloud storage companies, investors இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ். ஸோ அவங்க எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும்.
ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.